வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவங்கிற தலைப்பில் விரதங்களை பற்றி பார்த்துட்ருக்குறோம். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது கிருத்திகை விரதம். கிருத்திகை விரதம் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடியது. கார்த்திகை மாதம் வரும் கிருத்திகைக்கு மட்டும் திருக்கார்த்திகை என்ற சிறப்பு பெயர் உண்டு. கிருத்திகை விரதம் திருமுருகன் அருள் அதை பூரணமாக பெறுவதற்கு, முருகனின் அருளை பெறுவதற்கு கடைபிடிக்கக்கூடிய விரதம். ஒவ்வொரு மாதமும் கார்த்திகை அன்று சுத்தமாக குளித்து காலை பசும்பால் மட்டும் அருந்தி உணவு சமைத்து திருமுருகன் படத்திற்கோ அல்லது திருமுருகன் கோயிலுக்கோ தூபதீப ஆராதனை முடித்து எல்லாம் வல்ல முருகனை வழிபட்டு வர வேண்டும். அமாவாசை விரதம் போல் காக்கைக்கு உணவு படைத்துவிட்டு பண்டாரம் அல்லது ஏழை ஒருவருக்கு வயிறார உணவளித்த பிறகு சம்பந்தப்பட்டவர்கள் உண்ண வேண்டும். இரவு குறைந்த அளவு பலகாரம் மட்டுமே சாப்பிடலாம். குழந்தை செல்வம் பெறவும், பெற்ற குழந்தைகள் கல்வி செல்வம் பெறவும், அறிவு வளரவும் இந்த கிருத்திகை விரதம் பலன் தருகிறது. ஆண்டுக்கு ஒரு முறை கார்த்திகை மாதம் வரும் திருக்கார்த்திகை அன்று அப்பம், இனிப்பு, உருண்டை ஆகியவற்றை செய்து வீட்டில் உள்ளேயும் வெளியேயும் அகில் விளக்கேற்றி வைத்து முருகனை வழிபட வேண்டும். புகழ்பெற்ற திருவண்ணாமலை தீபம் திருக்கார்த்திகை அன்று தான் கொண்டாடப்படுகிறது. இந்த கிருத்திகை விரதமிருந்து அஷ்டமா சித்தி பெற்றோ என்று கூறப்படுபவர் தான் அருணகிரிநாதர். அவரோட வரலாறு பார்க்கும்போது அவர் அஷ்டமா சித்தி பெறுவதற்கு கிருத்திகை விரதம் உதவியதாக சொல்கிறார்கள். அது மாதிரி ஒவ்வொரு விரதத்துக்கும் ஒரு பலன் உண்டு. வாழ்க வளமுடன்.